கனடாவினுடைய விசிட்டர் விசாக்கள் இவை விசிட்டர்ஸுக்கு பயன்பட்டதோ இல்லையோ, மோசடியாளர்களுக்கு கூட பெரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது என்பது ஒரு பெரும் குற்றச்சாட்டாக இருந்தது. ஆனால் உண்மையிலேயே விசிட்டர் விசாவை முறையாக பயன்படுத்த முனைந்த பலருக்கும் அந்த மோசடியாளர்கள் செய்த நடவடிக்கைகளின் காரணமாக பெரும் நெருக்கடிகள் விமான நிலையங்களிலே ஏற்பட்டிருந்தது. அதிலும் சிலருக்கு வந்து இந்த விசிட்டர் விசாக்கள் கிடைத்து அவர்கள் வருகின்ற போது டிரான்சிட்ல வைத்து கூட அவர்களுடைய விசாக்கள் கேன்சல் ஆகியதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அப்படியாக வெனிசுலா நாட்டைச் சேர்ந்த ஒரு தாயும் அவருடைய மூன்று பிள்ளைகளும் இரண்டாயிரத்தி பதினேழில் கனடாவிற்கு பயணம் செய்கின்ற போது பனாமாவில் இருக்கின்ற டொக்குமன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலே தங்கியிருந்திருக்கின்றார்கள். அவர்களை கனடாவுக்குள்ளே அனுமதிக்க வேண்டிய விசாக்கள் இருந்தும் கூட விமான நிலையத்திலே ஏர் கனடா ஊழியர்கள் விசாவை ரத்து செய்திருக்கின்றார்கள். இதனால் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும், அதாவது தாயும் மூன்று பிள்ளைகளும் முப்பத்தி மூன்று நாட்கள் பனாமாவிலே சிக்கியிருந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்களுடைய லோயர் உடனடியாக ஒரு வழக்கை தாக்கல் செய்ததனூடாக அவர்களுடைய விசாக்கள் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் கனடாவுக்குள்ளே வந்தார்கள். தொடர்ச்சியாக அந்த வழக்கானது நீதிமன்றத்திலே சென்றது. அந்த அடிப்படையிலே தற்போது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த பெண்ணை வந்து அனுமதி மறுத்த ஊழியர் குறிப்பிட்ட விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த பெண் வருகின்ற போது ஏராளமான லக்கேஜஸை கொண்டு வந்திருந்தார். குறிப்பாக இரண்டு தொலைக்காட்சி பெட்டிகள், அந்த பெட்டிகள் அதாவது தொலைக்காட்சிகள் வந்த அட்டை பெட்டிகளுக்குள்ளே ஏராளமான பொருட்களை அள்ளி திணித்து கொண்டு வந்திருந்தார் என்றும், அவரை பார்க்கின்ற போது அவர் கனடாவுக்குள்ளே நிரந்தரமாக குடியேற வருபவர் எப்படி வருவாரோ அதே போல வந்தார். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அவருடைய என்ட்ரியை கேன்சல் செய்தோம் என்று சொல்லி அந்த ஏர் கனடா ஆபீசர் கூறியிருக்கின்றார். இதேவேளை இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்ட போது அந்த ஏர் கனடா ஆபீசர் ஆர்பிட்டரியாக இதை கேன்சல் செய்திருக்கின்றார். கனடாவினுடைய அந்த சிபிஎஸ்ஏ உடன், அதாவது கனடியன் போர்டர் சர்வீசஸ் ஏஜென்சியுடன் உடனடியாக தொடர்பு கொள்ளாமல் அந்த விசாவை இவர் கேன்சல் செய்திருக்கின்றார் என்கின்ற ஒரு அடிப்படையிலே தற்போது அந்த குறிப்பிட்ட பயணிக்கு நான்காயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது கனேடியன் டாலர்களை இழப்பீடாக வழங்குமாறு கோர்ட் தீர்ப்பளித்திருக்கின்றது. குறிப்பாக அந்த பயணியினுடைய கணவர் ஏற்கனவே கனடாவிலே ஒரு மாணவர் விசாவிலே இருந்திருக்கின்றார். அதன் பின்னர் அவர் அந்த அவருடைய பட்டப்படிப்பு இறுதிக்கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் இந்த குடும்பம் அங்கே டூரிஸ்ட் விசாவிலே வந்திருக்கின்றது. அப்போது இந்த நெருக்கடியை சந்தித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த நபர் தற்போது ஒர்க் பெர்மிட்டை பெற்றிருக்கின்றார். உத்தியோகபூர்வமாக இவர்கள், அதாவது இந்த குடும்பம் தற்போது கனடியன் பிஆரையும் எடுத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இந்த சூழ்நிலையிலே இவர்கள் கனடாவுக்குள்ளே இருந்தாலும் கூட இந்த வழக்கை தாக்கல் செய்ததானது எதிர்வரும் காலங்களிலே சட்ட உதவிகள் இல்லாதவர்கள் இப்படியான ஆபிட்டரியான நடவடிக்கைகளால், அதாவது எழுந்தமானமான நடவடிக்கைகளால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தாங்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்ததாக அவர்கள் கூறியிருந்தார்கள். இதேவேளை பிரதிவாதிகளாக கனடிய அரசையும் அந்த குடும்பம் வைத்திருந்தது, அதே போல ஏர் கனடாவையும் வைத்திருந்தது. இதிலே நீதிமன்றம் கனடிய அரசை விடுவித்து விதித்திருக்கின்றது. ஆனால் ஏர் கனடா ஒரு சில தவறுகளை செய்திருப்பதன் காரணமாக அவர்களுக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஏர் கனடாவினுடைய பதில் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த தீர்ப்பு எங்களை சட்டத்தை பின்பற்றியதற்காக தண்டிக்கிறது, இது எதிர்காலத்திலே விமான நிறுவனங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு பதிலை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதேவேளை வழக்கு தொடுநருடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், விமான நிறுவனங்கள் குடிவரவு நடவடிக்கைகளில் தலையிடக்கூடாது, அவர்களின் கடமை என்பது பயணிகளின் கடவுச்சீட்டு மற்றும் விசா சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்வது மட்டுமே என்று சொல்லி கூறியிருக்கின்றார். எது எப்படியோ இந்த தீர்ப்பை பொறுத்தவரையிலே இது எதிர்வருங்காலங்களிலே சில தீர்ப்புகளுக்கு முன்னுதாரணமாக எடுத்துக் கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கின்றது. நேர்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள, அதாவது கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.